வணக்கம் உறவுகளே. தமிழ்நாட்டில் இப்போ பார்த்தீங்க, எதிர்க்கட்சியாக இருக்கிற ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்குறாரு, எந்த திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அவங்க அப்பா பெயரைத்தான் வைக்கணுமா? அவங்க அப்பா பெயரை வைக்கிறதுக்காகவே இவர் திட்டங்களை பூரா கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு. ஏன் தமிழ்நாட்டில் வேறு யார் பேரும் வைக்கக்கூடாதா? ஆ? எதுக்கெடுத்தாலும் அவங்க அப்பா பேர் தான். அதுக்கு ஐயா மு.க. ஸ்டாலின் சொல்கிறாரு, தமிழ்நாட்டிலேயே 80 வருஷமாக தமிழ்நாட்டுக்காக இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் உழைச்சவர் கலைஞர், அவர் பேரை வைக்காமல் வேறு யார் பேரை வைக்கிறது அப்படின்னு கேட்குறார் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள். நான் என்ன கேட்குறேன், ஐயா 80 வருஷமாக உழைச்சும் உழைச்சும்னு சொல்கிறீங்க. ஐயா கலைஞர் தான் உழைச்சி தமிழ்நாட்டு மக்களை பூரா முன்னுக்கு கொண்டு வந்தாருன்னு சொல்கிறீங்க. இன்னமும் மக்கள் படிக்காத ஏழை மக்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் படித்த இளைஞர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தானேங்க இருக்காங்க. இன்னமும் விவசாயிகளோட நிலைமை ரொம்ப மோசமாக தானே இருக்குது. சொல்லுங்கள் பார்ப்போம். இன்னமும் பல கிராமங்களுக்கு சாலை வசதி இல்லாமல் இருக்கே, ரோடு வசதி இல்லாமல் இருக்கே, அதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? எல்லாம் ஐயா கலைஞர் தான் பொறுப்பா? ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த கட்சி தொடங்குறதுக்கு அண்ணாட்ட இருந்து இந்த கட்சிக்கு வந்த பிற்பாடு, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிற்பாடு அப்போடைய சொத்து மதிப்பு எவ்வளோ இருந்துச்சு? இன்றைக்கி உங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளோங்கய்யா இருக்குது? எவ்வளோங்கய்யா இருக்குது? 9 ஆண்டுகள் ஐயா காமராசர் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார். அவர் சாகிற செத்து போனப்போ எந்த காசு ஒரு 180 ரூபாய் என்ன மாதிரி பையில வச்சுருந்தாரு, எந்த சொத்தும் சேர்த்து வைக்கலையே. ஐயா அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்து இறந்து போயிட்டார். அவர் நிறைய சாதனைகளை பண்ணிச்சார். அவர் எந்த சொத்துமே சேர்த்து வைக்கலைங்களே. ஆனால் உங்கள் அப்பா கலைஞர் கருணாநிதி அவர்கள் எவ்வளோ சொத்து உங்களுக்கு சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரு சொல்லுங்கள் பார்ப்போம். இதெல்லாம் எங்கேருந்து இங்கே வந்துச்சு? எங்கேருந்து வந்துச்சு? யாரோட காசு இதெல்லாம் சொல்லுங்கள் பார்ப்போம். என்னங்கய்யா அது? எதுக்கெடுத்தாலும் உங்கள் அப்பா பேருனா அப்போ இந்த தமிழ்நாட்டில் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உழைத்த எண்ணற்ற தலைவர்கள் ஐயா வ.உ. சிதம்பரனார் அவர்கள், மாமன்னர் பூலித்தேவன் அவர்கள், வெண்ணி காலாடி அவர்கள், மாவீரன் சுந்தரலிங்கம் அவர்கள், ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், மு.கே. தேவர் அவர்கள் மதுரையில் நூலகம் அமைக்கிறதுக்கு இடத்த கொடுத்த அந்த காலத்திலேயே பாண்டித்துரை தேவர் தான் நூலகத்தையே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மதுரையில் ஆரம்பித்து அமைச்சு கொடுத்துருக்காரு. இடமும் கொடுத்து நூலகமும் அமைச்சிருக்காரு. அவர்களுக்கெல்லாம் பேர் வைக்கலை. பெரும்பிடுகு முத்தரையர் பேர் வைக்கலாம், தீரன் சின்னமலை பேர் வைக்கலாம், இன்னும் எண்ணற்ற தலைவர்கள் இருக்காங்களே, அவர்கள் தலைவர் பேரெல்லாம் வைக்கலாம்ல. ஏன் கலைஞர் பேரையே மட்டும் வைக்கணும் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஐயா பெரும்பாட்டி வீரமிகு வேறுமங்கை வீரநாச்சியார் பேரை வைக்கலாம். இன்னும் தமிழ்நாட்டு மக்களுக்கு மண்ணுக்கும் எவ்வளவோ உழைத்த மன்னர்கள்லாம் இருக்காங்களே, அவங்க பேரெல்லாம் வைக்கலாம் அப்படிங்கய்யா. எதுக்கு எடுத்தாலும் கலைஞர் பேர் தான்டா. என்ன இதெல்லாம் தமிழ்நாடா இல்லை இது கலைஞருடைய நாடா? சீமான் அவர்கள் சொல்கிறாங்க, கக்கூசு பாத்ரூமுக்கும் ஒயின் ஷாப்புக்கும் கலைஞர் பேர் வச்சுருங்க, அதுக்கு மட்டும் தான் வைக்காமல் இருக்கீங்க, சரிங்களா? அதுக்கும் பேர் வச்சுருங்க அவர் சொல்கிறாப்புல. கிளாம்பாக்கத்தில் அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை ஆரம்பித்தது அதிமுக ஆட்சி காலத்தில், அதை முடித்தது நீங்கள். அதுக்கு ஏன் நீங்கள் உதயசூரியன் சின்னத்திலேயே வடிவமைச்சிருக்கீங்க இந்த பஸ் ஸ்டாண்டை? எதுக்குங்க வடிவமைச்சிருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. எல்லாமே உங்கள் அப்பா பேரும் உங்களுடைய கட்சி சின்னமும் வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த காசில் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா பிரச்சனை இல்லை. இது மக்களுடைய காசுலையா நீங்கள் செஞ்சு பண்ணுறீங்க? அப்போ மக்கள் கேள்வி கேட்கத்தானே செய்வாங்க. இப்போ சமாதி 250 கோடியில் கட்டிக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த 250 கோடியில் மக்கள் நலத்திட்ட பணிகள் எவ்வளோ செஞ்சுருக்கலாமே, சொல்லுங்கள் பார்ப்போம். அடுத்து பேனா சிலை வேறு வைக்க போகிறோம்னு சொல்கிறீங்க. இதுக்கெல்லாம் எங்கேயா இருந்து காசு வருது? இதுக்கெல்லாம் எங்கேருந்து காசு வருது? மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அடிப்படை வசதியை செய்கிறதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. மக்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியை கொடுக்க முடியல, சாலை வசதி ஒழுங்காக போட முடியல, பாதாள சாக்கடை லைன் ஒழுங்காக போட முடியல. இருந்தாலும் நாங்கள் திராவிட மாடல் ஆட்சி, நாங்கள் நல்ல ஆட்சி தான் கொடுத்துக்கிட்டோன்றீங்க. அவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து 4 வருஷம் முதலமைச்சராக இருந்தேன். நான் முதலமைச்சராக இருக்கும்போது என்னென்ன திட்டங்கள்லாம் நான் செயல்படுத்தினேன் அப்படின்றத நான் மனப்பாடமாக சொல்கிறேன், ஒரு துண்டு சீட்டு இல்லாமல். இப்போதைக்கு இருக்கிற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, ஒரு துண்டு சீட்டு இல்லாமல் நீங்கள் வந்து பேச முடியுமா அப்படின்னு கேட்குறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் கேட்குறது சரிதானே. இவர் துண்டு சீட்டை பார்த்தே ஒழுங்காக படிக்க மாட்டார். ஒரு துண்டு சீட்டு இல்லாமல் எங்கிட்டு படிப்பார்? அதுக்கு இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்கிறதுக்கு விவாதத்துக்கு நீங்கள் போகலான்னு கேட்குறாங்க செய்தியாளர் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கிட்ட. என்னையை கூப்பிட்டா நானே போய் பேசுவேனே அப்படின்றாரு. இவர் என்னத்தை போய் பேசுவார்? தமிழ்தாய் வாழ்த்த ஒரு நிகழ்ச்சியில் தப்பு தப்பாக பாடுறாங்க, அதையும் நின்று கேட்டுட்டு தான் வந்தார் உதயநிதி ஸ்டாலின். இந்த 70-80 ஆண்ட ஆழம் இந்த தமிழ்நாட்டை நாங்கள் தான் உழைச்சோம்ன்றாங்க. தமிழ்தாய் வாழ்த்தை கூட ஒழுங்காக பாட முடியல. எங்கே போய் சொல்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். நாங்கள் தான் தமிழை வளர்த்தோம் வளர்த்தோம்ன்றாங்க. என்னத்தை தமிழை வளர்த்தாங்கன்னு தெரில. தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் பாருங்கள், தமிழில் பேர் பலகை இருக்கா? கடைகளில், நூலகத்தில், டீ கடையில், எங்கெங்கே கடை, வணிக கடைகள்லாம் இருக்கோ எல்லாத்துலேயும் தமிழில் தான் இருக்கா? கொஞ்சம் போய் பாருங்கள், எதுவும் தமிழில் இருக்காது. ஆனால் இவங்க நடத்துகிற பள்ளிக்கூடங்களில் இங்கிலீஷ், ஹிந்தி. தமிழில் படித்தான்னு வச்சுங்களேன், எழுதுனான்னு வச்சுங்களேன், பேசினான்னு வச்சுங்களேன், 500 ரூபா ஃபைன். எப்படி இவங்க தமிழை வளர்த்தது? இவர்கள் இந்த தமிழ்நாட்டு மக்களை ஹிந்தி படிக்கக்கூடாது, உருது படிக்கக்கூடாது, அரபி படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, ஆனால் இவங்க எல்லாம் படிக்கலாம். இவங்க பேரன் பேத்தி எல்லாம் ஹிந்தி கற்றுக்கிறலாம். ஏன்னா டெல்லி மும்பை போனால் அவங்க ஹிந்தியில் பேசணும். வேறவங்க யாரும் ஹிந்தி கற்றுக்கக்கூடாது. ஆனால் அவங்க பள்ளிக்கூடம் நடத்துவாங்க, ஹிந்தியிலையும் நடத்துவாங்க, இங்கிலீஷில் நடத்துவாங்க, தமிழில் நடத்த மாட்டாங்க. ஏன்னா இவங்க தான் தமிழை வளர்த்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாமே செஞ்சவங்க. இதையும் நம்பிக்கிட்டு இருக்க மக்கள் என்ன செய்கிறது? இதையும் மக்கள் நம்பி அவர்களுக்கு ஓட்டை போட்டு விட்டுருது. அந்த ஓட்டை வாங்கிட்டு அவங்க ஆட்சி அதிகாரத்தில் வந்துட்டு அவங்க நினைக்கிறத அவங்க செய்கிறத யாரும் எதுவும் கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்டால் அதுக்கு ஒரு பதிலை சொல்லிடுவாங்க. இதாங்க திமுக. மக்கள் இப்போ எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ நாள் வரைக்கும் எதுவுமே பேசாமல் தான் இருந்தார். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கேள்வி கேட்குறாரு. ஏன்னா அவருக்கும் பயம் வந்துருச்சு, எங்கே இன்னும் பேசாமல் இருந்தாலும் நம்ம இன்னும் ஓரம் கட்டி விட்டுருவாங்களோ அப்படின்னு. ஏற்கனவே எடிமை கட்சி அக்குசுக்கெலாம் போய் கிடக்கு. ஆனால் இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு பேசுகிறாரு எதிர்கட்சி தலைவர். உண்மையிலேயே வாழ்த்துக்கள், நல்லா பேசுங்க. அவர்கள் செய்கிற நடவடிக்கையெல்லாம் சுட்டி காட்டி பேசுங்க. அப்போ தான் அரசியலில் ஏதாச்சும் ஒரு இடத்துக்காச்சும் வர முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எம்பி தேர்தலில் போனது மாதிரி வருகிற 2026 நீங்கள் எந்த இடத்துக்கு போவீங்கன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? ஆமாம், தமிழ்நாட்டு அரசியல் களம் இன்னும் அண்ணாமலை வந்துடுவார் அடுத்த மாதம் டிசம்பரில் வந்துடுவாராம். டிசம்பரில் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், இதை விட இன்னும் விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கும் அரசியல் களம். தமிழ்நாட்டில் சூடு பிடிச்சிரும். இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குது 2026 தேர்தலுக்கு. அதுக்குள்ளேயே பாருங்கள், தமிழ்நாட்டு மக்கள் அப்படியே தீயாக பறப்பாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு ஒழுங்காக கொடுத்துட்டாலே பாவம், வேலை பார்த்து கஞ்சி குடிச்சு ஒழுங்காக இருப்பான். எதுக்கும் போராட விடாமல் இருந்தாலே போதும் தமிழ்நாட்டு மக்களை. அது எங்கே செய்கிறாங்க ஆசிரியர்கள்? இந்த இப்போ இவங்கெல்லாம் வந்து அரசு அதிகாரிகள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பழைய ஓய்வூதிய திட்டங்களை அமுல்படுத்தணும்னு சொன்னீங்க. ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு, இன்னும் பழைய ஓய்வு திட்டத்தை இன்னும் அறிவிப்பு சரி செய்ய மாட்டீங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க? பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் வந்து முறைப்படி செயல்படுத்துவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தான்னீங்க. இப்போ ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எங்கே நிறைவேற்றிருக்கீங்க? அரசு அதிகாரிகள் ஃபுல்லாக ஏமாத்துறீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க? இனிமேல் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களை எதிர்கட்சியை தான் உட்கார வைக்கணும், ஆளுங்கட்சியை வரவிடவே கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் பேசுகிறாங்க ஏகத்துக்கு.
இது பாருங்கள், இந்த இந்த நிலைமை இப்படியே நீடித்து போய்கிட்டே இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், நம்ம பாருங்கள் என்ன நடக்குது தமிழ்நாட்டில். இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் சிந்திச்சு செயல்பட்டாங்கன்னா மாற்றம் வரும். மறுபடியும் நாங்கள் ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடணும்னு போட்டு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் திமுக தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். ஏன்னா எல்லா கட்சியுமே தனித்தனியாக தனித்தனியாக போய் தெரிஞ்சால் திமுக கட்சி என்ன செய்யும்? தன்னோட இருக்க கூட்டணி கட்சிகளை சேர்த்துக்கிட்டு வெளியே விடாமல் ஜெயிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை கண்டிப்பாக செய்யும். மக்களே சிந்தித்து வாக்களியுங்கள். 2026இல் யார் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுன்றதுக்காக. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் உறவுகளே.